RK நகர் இடைத்தேர்தலுக்கு இன்னும் சில நாட்களே உள்ளன. இப்போதுதான் தேர்தல் களம் சூடு பிடித்துள்ளது. இடைத்தேர்தலுக்கே உரிதான கல்வீச்சு, மண்டை உடைப்பு, சாலை மறியல் போன்றவை அரங்கேறியுள்ளன. RK நகர், நேதாஜி நகர் ஏரியாவிற்கு அமைச்சர் செல்லூர் ராஜு, ராஜன் செல்லப்பா ஆகியோர் டிடிவி தினகரன் சார்பில் தேர்தல் பொறுப்பாளராக பணியாற்றி வந்தனர். இந்த பகுதியில்தான் ஏப்ரல் 6ஆம் தேதியான நேற்று ஓ பன்னீர்செல்வமும் டிடிவி தினகரனும் தேர்தல் பிரச்சாரம் செய்ய வந்தனர். அதனால் இரு அணியை சேர்ந்தவர்களும் தங்களது பலத்தை காட்ட ஆட்களை திரட்டி வைத்திருந்தனர். ஒரு பிரச்சார வேனில் ஜெயலலிதா பேச்சுக்கள் ஒளிபரப்பாகிக் கொண்டிருந்தது. டிடிவி தினகரன் பெரியகுளம் நாடாளுமன்ற தேர்தலில் நின்றபோது அவரை ஆதரித்து ஜெயலலிதா பேசிய பேச்சுக்களை போட்டு வாக்கு சேகரித்துக் கொண்டிருந்தனர். இந்த பிரச்சார வேனுக்கு எதிரே சாலை ஓரத்தில் ஓ பன்னீர்செல்வம் அணி சிறிய மேடை ஒன்று அமைத்து குத்துப்பாட்டு டான்ஸ் நடத்தி கொண்டிருந்தனர். இவர்கள் இருவரின் கலேபரங்களுக்கு இடையே அந்த சாலை போக்குவரத்து நெரிசலில் சிக்கி தவித்தது. இரு தரப்பினரும் செய்த தேர்தல் பிரச்சாரத்தில் ஒருவரை ஒருவர் தாக்கி பேசிக் கொண்டனர். அப்போது டிடிவி தினகரன் டீமில் இருந்து கற்களும் தண்ணீர் பாக்கெட்டுகளும் ஓ பன்னீர்செல்வம் ஆட்கள் மீது வீசப்பட்டன. இதையடுத்து இரண்டு தரப்பிலும் ஆவேசம் பொங்க ஒருவரை ஒருவர் அடிக்க பாய்ந்தனர். டிடிவி தினகரன் ஆட்கள் இரும்பு ராடுகளை எடுத்து ஓ பன்னீர்செல்வம் ஆட்களை விரட்டி விரட்டி அடித்தனர். சிலருக்கு மண்டை உடைந்து ரத்தம் வழிந்தது. பிரச்சனையை அறிந்து துணை கமிஷனர் ராமர் சம்பவ இடத்துக்கு வந்து அமைதிப்படுத்தினார். ஏராளமான போலீசார் குவிக்கப்பட்டு இருந்தாலும் அதை பற்றி கவலைப்படாமல் ஒருவரை ஒருவர் அடித்துக் கொண்டிருந்தனர். இந்த தாக்குதலில் காயம் ஏற்பட்டதாக கூறி டிடிவி தினகரன் அணியை சேர்ந்த 6 பேர் ஸ்டான்லி மருத்துவமனையில் போய் படுத்துக் கொண்டனர். அவர்களை பார்க்க முதல்வர் எடப்பாடி பழனிசாமி சென்றார். மேலும் டிடிவி தினகரன் ஆட்கள் RK நகர் தொகுதி தேர்தல் அலுவலர் அலுவலகத்தை முற்றுகை செய்து இரவில் அரை மணி நேரம் ஆர்ப்பாட்டம் செய்தனர். மேலும் இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள சுட சுட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.